வணக்கம். இது வடலியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மாணவி தற்கொலை விவகாரம் முறையாக ஆராயப்படவில்லை என சபையில் ஏற்றுக்கொண்டார் பிரதமர். கொட்டாஞ்சேனை மாணவி தற்கொலை விவகாரம் கட்டாய விடுமுறையில் ஆசிரியர். ஜனாதிபதி அலுவலகத்தின் அதிசொகுசு வாகன ஏலத்தின் இரண்டாம் கட்டம் ஆரம்பம். சரோஜா போல்ராஜ் உடனடியாக அமைச்சு பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என வலியுறுத்தும் எதிர்க்கட்சி. பாகிஸ்தான் வான்பரப்பில் பயணிகள் விமானங்கள் பறப்பதற்கு தடை. தொடர்வன விரிவான செய்திகள். தற்கொலை செய்து கொண்ட பாடசாலை மாணவியின் விவகாரத்தில் முதல் சம்பவம் இடம்பெற்ற போது அது முறையாக ஆராயப்படவில்லை என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த விடயம் குறித்து ஆசிரியர் தொடர்பில் ஏன் கல்வி அமைச்சுக்கு முறையாக அறிவிக்கப்படவில்லை என்பது தொடர்பில் அந்த பாடசாலையின் அதிபரிடம் விளக்கம் கோர அமைச்சுக்கு முன்னிலையாகுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் முறையான விசாரணைகள் எடுக்கப்படும் என்று கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற அமர்வின் போது கொழும்பு பாடசாலையின் மாணவி ஒருவர் தற்கொலை செய்து கொண்டமை மற்றும் நீதி கோரி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளமை தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆற்றிய விசேட உரையை தொடர்ந்து உரையாற்றும் போதே பிரதமர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கொழும்பு பாடசாலை மாணவி தற்கொலை செய்து கொண்டமை கவலைக்குரியது. இது உணர்வு பூர்வமானதொரு விடயமாகும். இவ்வாறான சம்பவங்களை எவருக்கும், குறிப்பாக பெற்றோருக்கும் தாங்கிக் கொள்ள முடியாது. ஆகவே இந்த விடயம் குறித்து பேசுவதிலும் தலையிடுவதிலும் அவதானத்துடன் செயற்பட வேண்டும். இந்த விடயத்தை அரசியல் ரீதியானதொரு விடயமாக கருதக்கூடாது. பதினைந்து வயது சிறுமி பாதிக்கப்பட்டுள்ளார் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். ஆகவே சமூகம் என்ற அடிப்படையில் அனைவரும் தோல்வி அடைந்துள்ளோம். இதற்கு அனைவரும் பொறுப்பு கூற வேண்டும். இவ்வாறான சம்பவங்கள் இனியும் தோற்றம் பெறாத அளவுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இந்த மாணவியின் விவகாரத்தில் முதல் சம்பவம் இடம்பெற்ற போது அது முறையாக ஆராயப்படவில்லை என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த விடயம் குறித்து ஏன் கல்வி அமைச்சுக்கு அறிவிக்கவில்லை, குறித்த ஆசிரியர் தொடர்பில் ஏன் அமைச்சுக்கு அறிவிக்கவில்லை என்பது தொடர்பில் அந்த பாடசாலையின் அதிபரிடம் விளக்கம் கூற அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மகளிர் மற்றும் சிறுவர் பாதுகாப்பு அமைச்சருடன் இந்த விடயம் குறித்து கலந்துரையாடியுள்ளேன். கல்வி அமைச்சு, மகளிர் மற்றும் சிறுவர் பாதுகாப்பு அமைச்சு, சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை மற்றும் போலீஸ் பாதுகாப்பு திணைக்களம் ஒன்றிணைந்து இது தொடர்பில் நிலையில் செயற்படுவதற்கான பொறிமுறை ஒன்றை வகுப்பது தொடர்பில் ஆராயப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார்.
கொட்டாஞ்சேனை கல்பொத்த வீதியில் உள்ள ஜன நிவாச வளாகத்தில் வசித்து வந்த பதினாறு வயது பாடசாலை மாணவி அம்சிகா தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் தொடர்பாக சந்தேகத்துக்கு இடமான ஆசிரியர் கட்டாய விடுமுறையில் அனுப்பப்பட்டுள்ளார். இது தொடர்பான அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு இந்த சம்பவம் தொடர்பான போலீஸ் பி அறிக்கை தமது அமைச்சிற்கு கிடைத்துள்ளதாகவும் அதன் அடிப்படையில் சம்பவத்துடன் தொடர்புடைய ஆசிரியரை நிறுவன விதி கோவையின் பகுதி இரண்டாம் அத்தியாயம் எட்டாம் பிரிவின் இருபத்தி ஏழு தசம் ஒன்பது படி கட்டாய விடுமுறையில் அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பான முதற்கட்ட விசாரணைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அதன் அறிக்கை கிடைத்தவுடன் முறையான ஒழுக்காற்று நடவடிக்கைகளை மேற்கொள்ள தேவையான ஏற்பாடுகள் செய்யப்படும் எனவும் தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த சம்பவம் தொடர்பில் சில தரப்பினர் தமது பணி பொறுப்புகளை புறக்கணித்திருக்கின்றார்களா என்பதை ஆராய்வதற்காக அமைச்சினால் உள்ளக விசாரணை ஒன்றும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சரோஜா போல்ராஜ் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சருக்கு பொறுப்பு பொறுப்பு பதவியிலிருந்து விலகி சர்ச்சைக்குரிய மேலதிக வகுப்பு ஆசிரியையை பாதுகாக்கும் வகையிலேயே செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார். எனவே அவர் இந்த அமைச்சு பதவியை வகிப்பதற்கு பொருத்தமற்றவர். சரோஜா போல்ராஜ் உடனடியாக அமைச்சு பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன தெரிவித்துள்ளார். நேற்று விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். தற்போது பேசு பொருளாகியுள்ள கொட்டாஞ்சேனை பிரதேசத்தில் உயிரை மாய்த்து கொண்ட பாடசாலை மாணவி தொடர்பில் பெண்ணாக, தாயாக, ஆசிரியராக விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர் சரோஜா போல்ராஜ் பொறுப்பின்றி செயல்படுகின்றார். மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சரான அவர் அமைச்சர் என்ற பொறுப்பிற்கும் அரசாங்கம் என்ற பொறுப்பிற்கும் அப்பால் சென்று செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார். பாடசாலையில் துன்புறுத்தல்களுக்கு உள்ளானதோடு மாத்திரமன்றி மேலதிக வகுப்பொன்றிலும் துன்புறுத்தலுக்கு உள்ளான குறித்த மாணவியின் மனநலம் பாதிக்கப்பட்டிருந்தார் என அமைச்சர் குறிப்பிடுகின்றார். அந்த மாணவி உள ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்தார் என்பதற்காக இந்த சம்பவம் மூடி மறைக்கப்பட வேண்டும் என்று அமைச்சர் கூறுகின்றாரா? இது தொடர்பில் கேள்வி எழுப்புவதற்காக பாராளுமன்றத்தில் நான் முயற்சித்த போது சபாநாயகர் உட்பட ஆளுங்கட்சியினர் எவரும் எனக்கு கருத்து தெரிவிப்பதற்கு வாய்ப்பளிக்கவில்லை. மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா போல்ராஜ் அமைச்சர் பதவியில் இருந்து விலக வேண்டும். அவர் அந்த சம்பவம் தொடர்பில் வெளியிட்டுள்ள கருத்துக்களின் அடிப்படையில் இந்த அமைச்சர் பதவியை வகிப்பதற்கு அவர் பொருத்தமற்றவர் என்பது தெளிவாகியுள்ளது. எனவே அவர் உடனடியாக பதவி விலக வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அலுவலகத்திற்குரிய இருபத்தி ஏழு சொகுசு வாகனங்கள் மற்றும் பாவனையில் இருந்து ஒதுக்கப்பட்ட வாகனங்களை விற்பனை செய்வதற்கான இரண்டாம் கட்டத்தின் கீழ் விலை மனு கோரப்பட்டுள்ளது. அதன்படி விற்பனைக்குள்ள வாகனங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி பதினாறு வரை பல்வேறு ஆண்டுகளில் தயாரிக்கப்பட்ட வாகனங்கள் இதில் அடங்கியுள்ளன. இந்த வாகனங்களில் இரு பி எம் டபிள்யூ வாகனங்கள், இரண்டு போர்டவர்ஸ் ஜீப் வண்டிகள், ஒரு ஹூண்டாய் டிரெகன் ஜீப், இரண்டு லேண்டர் ரேப் ஜீப் வண்டிகள், ஒரு மிட்சுபிஷி மொன்ஸ்ட்ரோ ரக கார், மூன்று நிசான் பெட்ரோல் வகை வண்டிகள், ரெண்டு நிசான் கார்கள், ஒரு பேஷர் கெயின் கார், ஐந்து குவாங்கோயின் ட்ரெக்சன் ஜீப் வண்டிகள், ஒரு லேண்டன் குரூசர் சகாரா ரக ஜீப், ஆறு we eight jeep மற்றும் ஒரு மிட்சுபிஷி ரோசா குளிரூட்டப்பட்ட பஸ் என்பன அடங்கும். இது தொடர்பான டெண்டர் ஆவணங்களை மே பதினான்காம் திகதி வரை அலுவலக நாட்களில் காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை ஜனாதிபதி செயலக செமா கட்டிடத்தின் இரண்டாவது மாடியில் உள்ள நிதி பிரிவில் பெற்றுக்கொள்ளலாம். மே பதினான்காம் திகதி வரை இலக்கம் தொன்னூற்றி மூன்று ஜாவத்தை வீதியில் அமைந்துள்ள சலுஜல நிறுவன வளாகத்தில் இந்த வாகனங்களை பரிசீலிப்பதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அலுவலகத்தின் அதி சொகுசு வாகன ஏலத்தின் முதல் கட்டத்தின் கீழ் முன்னதாக பதினான்கு சொகுசு வாகனங்கள் பாவனையில் இருந்து ஒதுக்கப்பட்ட ஆறு வாகனங்கள் மற்றும் வாகன உறுதி பாகங்கள் ஏலம் விடப்பட்டுள்ளன. மேலும் அரசாங்க செலவுகளை குறைத்து நிதி பொறுப்புணர்வை ஊக்குவிக்கும் நோக்கத்துடன் இந்த வாகனங்களை விற்பனை செய்ய முடிவு செய்யப்பட்டதுடன் முதல் கட்ட ஏலத்தில் ஒன்பது டிபெண்டர் ரக ஜீப் வண்டிகள் உட்பட பல்வேறு வகையான பதினைந்து வாகனங்கள் விற்கப்பட்டுள்ளன. இந்த வாகனங்கள் ஜனாதிபதி செயலகத்தின் நிரந்தர உத்தியோகத்தர்களுக்கு வழங்கப்பட்ட வாகனங்கள் அல்ல என்பதோடு அரசியல் அமைப்பின் பதினான்காவது பிரிவின் கீழ் முன்னாள் ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட ஆலோசகர்கள் மற்றும் உத்தியோகஸ்தர்களால் பயன்படுத்தப்பட்டவை என்பதும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை நகர சபைக்கு உட்பட்ட பகுதியில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கி வந்த வெதுப்பகம் மற்றும் உணவகம் என்பவற்றிற்கு எழுபது ஆயிரம் ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை நகரசபையின் ஆளுகைக்குட்பட்ட பகுதியில் மருத்துவ சான்றிதழ் இல்லாமல் வெதுப்பக பொருட்களை கையாண்டமை, தனிநபர் சுகாதாரம் பேணாமை, வெதுப்பக சுற்றாடலில் இளையான்கள் பெருக இடம் அளித்துள்ளமை போன்ற குற்றச்சாட்டுகளின் கீழ் நகரசபையின் பொது சுகாதார பரிசோதகர் தினேஷ் பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். குறித்த வழக்கு நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது தன் மீதான குற்றச்சாட்டை உரிமையாளர் ஏற்றுக்கொண்டதை அடுத்து உரிமையாளரை கடுமையாக எச்சரித்த மன்று ஐம்பதாயிரம் ரூபாய் தண்டப்பணம் விதித்துள்ளது.
அதேவேளை மருத்துவ சான்றிதழ் இல்லாமல் உணவினை கையாண்டமை, தனிநபர் சுகாதாரம் பேணாமை, குடிப்பதற்கும் சுத்திகரிப்பதற்கு பயன்படுத்தப்படும் நீரானது குடிக்கத்தக்கது என உறுதி செய்ய தவறியமை, சமைத்த மற்றும் சமைக்காத உணவுப் பொருட்களை தொற்று ஏற்படும் வண்ணம் களஞ்சியப்படுத்தியமை உள்ளிட்ட குற்றச்சாட்டின் கீழ் உணவக உரிமையாளருக்கு எதிராக தொடுக்கப்பட்ட வழக்கில் உரிமையாளர் தன் மீதான குற்றச்சாட்டை ஏற்றுக்கொண்டதை அடுத்து உரிமையாளரை கடுமையாக எச்சரித்த மன்று இருபதாயிரம் ரூபாய் தண்டப்பணம் விதித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தங்கள் நாட்டு வான்பகுதியை பாகிஸ்தான் தற்காலிகமாக மூடியுள்ளது. வான்பரப்பில் பயணிகள் விமானங்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை மூன்று பத்து முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரை வான் எல்லை மூடப்படுவதாக பாகிஸ்தான் அறிவித்துள்ளது.